ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் சுகமா இருக்கீங்க தானே? இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் வழியாக, பிரச்சனைகள் வழியாக, அழுகையின் பள்ளத்தாக்குகள் வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். மகிழ்ச்சிங்கிறதே என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துன்பத்தையே நான் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உன் அழுகையை மகிழ்ச்சியாய் மாற்றப் போகிறாராம். இந்த நாளில உங்களுடைய துன்பத்தை இன்பமாய் மாற்றப் போகிறாராம். அப்படிப்பட்ட அதிசயத்தை உங்களுடைய குடும்பத்திலே செய்து தேவன் உங்களை பலப்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் பின்பகுதி. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். இங்கே பார்க்குறோம், அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி உங்களுடைய அழுகையை தேவன் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். அவர் உங்களை தேற்றி இந்த நாளில துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக நலமானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பங்களும் சந்தோஷமாய் மாறப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க துக்கத்தோடு அழுது கொண்டிருந்தீங்களோ அந்த அழுகை இன்றைக்கு சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. அந்த மாற்றும்படியாக காரியத்தை செய்ய தேவன் உங்களை தேற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்களை தேற்றி இந்த நாளிலே அவர் என்ன செய்ய போறாராம்? சஞ்சலம் நீங்க அவர்களை என்ன செய்வாராம்? சந்தோஷப்படுத்துவேன். நான் அவங்களை தேற்ற போறேன், சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் அனைத்தையும் மாற்றி இந்த நாளிலே இன்பமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நான் உன்னை பிரவேசிக்க பண்ண போகிறேன் என்று சொல்லி அருமையா இந்த இடத்துல வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களை நான் துன்பத்தையே அனுபவிச்சு கொண்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தீர்களோ அவ்வளவு இன்பமான வாழ்க்கைக்குள்ளாக நீங்க பிரவேசிக்க போறீங்க. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறார். எந்த காரியத்திலெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க அழுது கொண்டு இருந்தீங்களோ, எந்த மனிதர்கள் முன்பாக நீங்க அழுது கொண்டு இருந்தீங்களோ, அவங்களுக்கு முன்பாக தேவனே உங்களை தேற்றி உங்களுடைய துன்பத்தை இன்பமாய் மாற்றப் போகிறார். நீங்க ஏன் பயப்படுறீங்க? அவர் உங்க கூட தானே இருக்கிறாரு, உங்களுக்குள்ளாக தானே அவர் வாசம் பண்ணுகிறாரு. இதனால அவர் உங்க கூட இருந்து எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியான நாட்களுக்குள்ள நீங்க கடந்து வந்திருக்கிறபடினால அவரே உங்களை தேற்றி உங்க சஞ்சலம் நீங்க அவர் உங்களை சந்தோஷப்படுத்த போறாராம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்ளும்படியாக இணைந்து ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே துதிக்கிற சோதரிக்கிறையா அப்பா, இந்த நாளில் ஆண்டவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி ஆண்டவரே, இந்த நாள்ல சஞ்சலம் நீங்க ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிற அவங்கள சந்தோஷப்படுத்த போறீங்கப்பா. இந்த ரெண்டு காரியம் நடப்பதற்கு நீர் அவர்களை தேற்ற போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, என்னென்ன காரியத்தில் உங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்களோ அந்த வாழ்க்கை நீர் அப்படியே அவர்கள் கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.